ஒரு காலத்தில் தெற்கிந்தியாவின் ஓர் அழகான கிராமத்தில் அறிவு, நட்பு, பண்பு, பொறுமை, சிந்தனை, துணிவு ஆகிய நற்குணங்களை போற்றும் ஒரு அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனைக்கு அறிவாலியின் அரண்மனை என்ற பெயர். அங்கு வாழ்ந்தவர் ஒரு புத்திசாலி பாட்டி, பெயர் பட்டாம்பூச்சி பாட்டி. பாட்டி மட்டுமில்லை, அங்கு இருந்தார் கூத்து செய்யும் குரங்கு கோகோ, புத்திசாலியான பனிக்கோழி பியூபி, சத்தம் பேசிய சீவல்களும் அமைதியாய் சிந்திக்கும் சிணுங்கி நரி. ஒரு நாள் பாட்டி அப்படியே சிறியவனான ஒரு குழந்தையை அழைத்து சொன்னாள், நம் வாழ்க்கையில் நல்ல பழக்கங்கள், மனநிலை, மாறாத நட்புதான் வெற்றிக்கு சாவிகளாயிருக்கின்றன. அதுக்காக பாட்டி ஒரு யோசனை செய்தாள். நம்ம எல்லாரும் ஒரு நாள் ஒரு நாடகம் போடுவோம். அந்த நாடகம் மூலமாக நற்குணங்களையெல்லாம் மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லணும். அப்படியே நாள் நெறிந்தது. பாட்டி பறவைகளோடு கூடி கதைகளை சொன்னாள். கோகோ குரங்கு பளிச் பளிச் ஆடினான். சிணுங்கி நரி சிந்தனையோடு சில கட்டளைகளை கொடுத்தான். புதிதாக வந்த ஒரு குட்டி கழுதை, பெயர் மணி, மிகவும் சண்டையிடும் குணம் கொண்டவன். ஆனால் பாட்டி அவனை தவிர்க்கவில்லை. அவளும் பியூபியும் சேர்ந்து அவனுக்கு சொன்னார்கள், சண்டையல்ல இன்பம் கிடைக்காது, நல்ல மனதால் தான் நண்பர்களை கிடைக்கும். மணி அவ்வளவு நான்காம் நாளில் மாறிவிட்டான். சண்டையை விட்டுவிட்டு எல்லோரிடமும் சிரித்துப் பேசினான். அப்போது பாட்டி சொன்னாள், மாற்றம் என்பது நம் உள்ளத்திலிருந்துதான் ஆரம்பிக்கிறது. நாடகம் நடந்த நாள் வந்தது. எல்லாரும் மிதமிஞ்சு மொழியுடன் மேடையில் நின்றனர். கதையின் முடிவில் பாட்டி மேடைக்கு வந்தாள். குழந்தைகளுக்கு சொன்னாள், நீங்கள் நல்லவர்களாக இருப்பது நம்ம தேசத்துக்கு பெரிய ஆதாயம். பண்பு, அறிவு, பொறுமை, நட்பு, துணிவு இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு மனிதனை உருவாக்கும். அவ்வளவுதான். அந்த நாடகம் பார்த்த கிராம மக்கள் கண்ணீர் விட்டனர். மாணவிகள் நட்புடன் வாழ நினைத்தனர். குழந்தைகள் தங்கள் பெற்றோர்களுக்கு உதவ நினைத்தனர். அந்த கிராமம் கல்வியில் முன்னேறியது. அறிவாலியின் அரண்மனை ஒரு பள்ளியாகி வளர்ந்தது. அந்த பாட்டி இன்று இல்லை. ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லோரின் மனதிலும் தொடர்ந்து ஒலிக்கின்றன. நல்லது செய், நல்லதே நடக்கும். அரிய முயல், அறிவு வளர்க்கும். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி பாசங்களே. இந்த கதையை கேட்டு பிடிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். நம்ம அறிவாலியின் அரண்மனை மாதிரி இன்னும் நிறைய Tamil moral stories வரும். அதனாலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க தோழிகளும் தோழர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானையும் மறக்காம அழுத்துங்க. அப்பதான் அடுத்த கதையை நீங்க முதல்ல தான் பார்ப்பீங்க. அடடே, நீங்க எல்லாம் நம் நம்பிக்கை குஞ்சுகள் தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பார்த்ததுக்கு மீண்டும் நன்றி. வணக்கம்.